வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது மல்மல் சாரி தான். இந்த மல்மல் காட்டன் சாரி வந்து நிறைய டிசைன் புதுசாக வந்திருக்கு. அது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, தெரியும். இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியும் இருக்கு. அதாவது தாவணி மாதிரி வரக்கூடிய சாரி, பாதி ஒரு டிசைன் இருக்கும், பாதி ஒரு டிசைன் இருக்கும். சிலது வந்து நார்மலாக ரெகுலராக எப்பவும் வருமா அதே மாதிரி இருக்கும். மல்மல் காட்டன் சாரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து 120 கவுண்ட் சாரி இது. அதனால ரொம்பவே சாஃப்டாக மெல்லிஸாக இருக்கும். இந்த சாரி வந்து வித் பிளவுஸோட வருது. உங்களுக்கு அதுலேயே ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுல வந்து சில டிசைன் வந்து வேற வேற கலர்ல ஒரே மாதிரி டிசைன்ல இருக்கும். சிலது வந்து டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும். அது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் தெரியும். சில சாரி வந்து பார்டர்லெஸ்ஸா இருக்கும், சில சாரில வந்து பார்டர் இருக்கும். இது மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணாலே போதும். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம். இதுல நிறைய டிசைன் இருக்கு, அதே மாதிரி நிறைய கலர் இருக்கு. வேற வேற டிசைன் வேற வேற கலர்ல கிடைக்கும். இங்க வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான். ஆனா இப்ப நியூவா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதை நீங்க வந்து வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்துவாங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கிட்ட என்னென்ன சாரி வருது அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரி கிடைக்குது, என்ன மாதிரி டிசைன்ல இருக்கு, அது என்ன ரேட்டு, அதோட மெட்டீரியல் என்ன, இந்த டீடைல்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம நிறைய சாரி நிறைய கலர் காட்டியிருக்கோம். இது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா வேலைக்கு போறவங்களுக்கு, வீட்டுல இருக்கிற வயசானவங்களுக்கு, அதே மாதிரி ரெகுலரா சாரி வேர் பண்றாங்க ஒருத்தங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சாஃப்டா இருக்குது ஒண்ணு, இன்னொன்னு மெயின்டைன் பண்றது ஈஸி. ஏன்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இப்ப வயசானவங்கன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி சாரி எல்லாம் வயசானவங்க தாராளமா கட்டிக்க முடியும். அவங்களுக்கு வந்து வாஷ் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால அலசுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னொன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் இதுல ஜாஸ்தி கிடைக்கும். அதனால இந்த சாரியை நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
நீங்க யாருக்காச்சும் கிஃப்ட் பண்றீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரீ வாங்கி நீங்க கிஃப்ட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். இது 100% காட்டன், இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது அப்படிங்கிறதுனால இது எல்லாருமே வேர் பண்ணிக்க முடியும். இப்ப வேலைக்கு போறவங்களுக்கு எது ரொம்ப சூட் ஆகும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து வேலைக்கு போறவங்க டெய்லியுமே சாரீ வேர் பண்ணிட்டு போறாங்கன்னா அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சாரீ வேர் பண்ண ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கம்மி விலையில இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணும்போது அவங்க நிறைய சாரீ வாங்கிக்க முடியும். அதனாலதான் நம்ம வேலைக்கு போறவங்களுக்கு சூட் ஆகுற சாரீ அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சாரீ வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ தான். இது வந்து ஃபுல்லா ஒரே டிசைன் தான் வரும் சாரீ ஃபுல்லாவே. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல வேற கலர் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. ஏன்னா இதுல சில சாரீ வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியா தான் இருக்கும். அதே மாதிரி 1-2 சாரீ மட்டும் வேற வேற கலர்ல உங்களுக்கு கிடைக்கும். ஒரே டிசைன் இருக்கும், ஆனா வேற வேற கலர்ல வந்துட்டு இருக்கும். எல்லா சாரியும் அந்த மாதிரி இருக்காது. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இதை கட்டிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு நியூ டிசைன்ல இந்த சாரீ வந்திருக்கு. இப்ப இந்த சாரீல தான் நீங்க வேற வேற கலர் கிடைக்கும்னு சொல்றேன், அதை பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல எத்தனை கலர் இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சிட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து புதுசா வந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நீங்க அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுல மொத்தம் 3 கலர் இருக்கு. 3 கலரையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.